திரைப்பிரபலம் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த பிரபலம், அவருக்கு என்னாச்சுங்க வாங்க முடியுமையா? இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2008ஆம் ஆண்டு தமிழில் வெளியான தெனாவட்டி திரைப்படத்து மூலமாக தமிழ் சினிமாவிற்கு கலை இயக்குநராக அறிமுகமானவர் தான் சுரேஷ் கலேரி அவர்கள். இந்த திரைப்படத்துக்கு பிறகு சசிகுமார் நடிப்பில் வெளியான குட்டி புலி, ஜீவ பிரகாஷ் நடிப்பில் வெளியான ஜெயில், அர்ஜுன் தாஸ் நடிப்பில் வெளியான அநீதி, துள்ளி விளையாடு, என்ன சத்தம் எந்த நேரம், வணக்கம்டா மாப்பிள, ஜெயில், ராஜவம்சம், மத்தகம், பிளாக் ரோஸ் என பல திரைப்படங்களில் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் சுரேஷ் கலேரி அவர்கள். இவர் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும் குடும்பஸ்தன் திரைப்படத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் 57 வயதாகும் சுரேஷ் கலேரி அவர்கள் சென்னை வளசரவாக்கத்தில் அவரது வீட்டில் இருக்கும்போது நேற்று இரவு 12:30 மணி அளவில் இவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு காலமானதாக செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டைரக்டர் சுரேஷ் கலேரி அவர்கள் காலமான செய்தி வெளியானது தமிழ் திரைப்பிரபலங்கள் பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. திரைப்பிரபலங்கள் பலருக்கும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்க.